உமா பார்வதியா ஆண்டவனே பகவானே, புருஷனையும் பரிச்சை செய்த பொல்லா பாவம் தீர்ப்பதற்கு ஒரு குழந்தை ஒன்று எனக்கு வேண்டும். மன்னவனை பரிச்சை செய்த மாபாவம் தீர்ப்பதற்கு ஒரு மதலை ஒன்று எனக்கு வேண்டும். ஆளனை பரிச்சை செய்த அதிக பாவம் போக்குதற்கு, அதிக பாவம் போக்குதற்கு ஆண் குழந்தை ஒன்று எனக்கு.
குழந்தை ஒண்ணு எனக்கு வேணும்.
ஏ அம்மா பார்வதிதேவி, புருஷனை பரீட்சை செய்த பாவத்தை தீர்ப்பதற்காக ஒரு குழந்தை வரத்தை கேக்கிய, குழந்தை வரத்தை நான் உனக்கு தந்தேன்னு வச்சுக்க, கொடிய பாவம் உனக்கு வந்து சேரும் அம்மா.
ஆமா, என்ன
அம்மா பார்வதி, பிள்ளை வரத்தை நான் உனக்கு தந்தேன்னு வச்சுக்க, பெரும் மோசம் வந்து உனக்கு சேரும்.
ஏ பெரிய பழி வந்து சேர்ந்துரும்.
ஆமா, மைக்கில சொல்லுங்க.
சரி,
அதனால எந்த வரத்தை நீ கேட்டாலும் ஏந்தும் பிள்ளை வரத்தை நீ என்ன செய்யாத, என்கிட்ட கேட்டாதன்னு சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் அப்படியே போக, அந்த நேரத்துல கைலாச வாசலுக்கு யார் வாரா?
என்னண்ண பிள்ளை மட்டும் கேட்டுறாத. ஆமா, என்னண்ண யார் யார் வாரா?
கைலாச வாசலுக்கு பகவானை பார்ப்பதற்காக நாமளை எல்லாம் சுமந்துகிட்டு இருக்காளே இந்த தாயாகப்பட்ட பூமாதேவி.
ஆ,
நம்மள என்ன சுமந்துகிட்டு இருக்காளாமா? இந்த தாயாகப்பட்ட பூமாதேவி கைலாச வாசலுக்கு யார் வாரா? பூமாதேவி பகவானை பார்ப்பதற்காக வாராரு. அது என்ன சொல்லுதா? ஐயா ஆண்டவா பகவானே, அதாவது எனக்கு நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு எல்லா மானிட மனுக்களையும் படைத்து படைத்து விட்டுருதிய அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா மண் மானிட மனுக்களையும் படைத்து படைத்து இந்த உலகத்துல விட்டுட்டா இந்த பூமி பாரத்தை என்ன செய்ய முடியல, என்னால சுமக்க முடியல. அதாவது பார்த்துக்கிட்டோம்னா அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல பார்த்துக்கிட்டோம்னா பகவானுடைய படைப்புல ஒவ்வொரு மானிட மனுக்களையும் படைக்க மட்டும்தான் செய்வாரே தவிர இறப்புங்கிறது எங்க கிடையாதான், இந்த உலகத்துல கிடையவே கிடையாதான், சாவே கிடையாது.
சாவே கிடையாது. ஆமா,
அப்படி இருந்தா இந்த உலகத்துல எவ்வளவு இருப்பா உயிர் வாழ முடியும்?
ஏ எவ்வளவுதான் தாங்குவா, எவ்வளவுதான் தாங்குவா?
என்னப்பா எவ்வளவுதான் தாங்குவா? யாரு உன் வீட்டுக்காரியா?
ஏன் வீட்டுக்காரி இல்ல, பூமாதேவி பூமாதேவி.
வேற யாரு? பூமாதேவி எவ்வளவு தாங்குவா?
ஆமா,
இறப்பே இல்லாத ஒரு பூமியில எல்லாரையும் படைத்து படைத்து விட்டா தாயாகப்பட்ட பூமாதேவியால என்ன செய்ய முடியல, பூமி பாரத்தை சுமக்க முடியாமல ஆண்டவா பகவானே, எப்படியாவது இந்த பூமி பாரத்தை எனக்கு குறைச்சு தர வேண்டும் என்று சொல்லி யாரு கேட்கா?
ஆ, தாங்க முடியாது, தாங்க முடியாத. சரி,
பூமாதேவி பகவான்கிட்ட கேட்காரு. அப்படி இருந்த உடனே பகவான் என்ன சொல்லுதாரு? வள்ளுவரை வரவழைத்தாரு. வள்ளுவரை வரவழைத்து, ஐயா வள்ளுவரே, இந்த அப்படிங்க பறையை எடுத்துக்கிடுங்க, பூலோகம் முழுக்க போய் இன்னைக்கு முதல் இன்றைய முதல் என்னுடைய படைப்பில பூ இருக்க பிஞ்சு இருக்க காய் இருக்க பூ இருக்க பிஞ்சு இருக்க காய் இருக்க கனி இருக்க.
ஆமா. காய் இருக்க கனி இருக்க. ஆமா. சரி.
ஏது கிளை விட்டு தெய்வ கனியா?
இல்ல இல்ல.
இல்ல இல்ல. அப்படியா? மேல விட்டு சித்திரக்கனி உனக்கு யாருப்பா?
பெரியமா பெரியமா
ஆ, பொம்பளைய பேரா வந்தலன்னு சொல்லியே ஒரு ஆம்பளை பேரும் சொல்ல மாட்டேங்க. நீ உன ஆம்பளை பேரை சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டானா? அப்படியா?
சொல்ல மாட்டான்னா உள்ள போயிருவாரு.
இப்பதான் சொல்லியிருக்க. அப்பா வள்ளுவரே, இன்றைய முதல் என்னுடைய படைப்பில பூ இருக்க பிஞ்சு இருக்க காய் இருக்க கனி இருக்க கனியிலையும் பழுத்த கனி மட்டும் பழுத்து உதிரும்படி அடிக்க சொன்னார்.
சரி. கனியும் இருக்க. ஆமா.
வள்ளுவரை வந்து பறையை எடுத்துக்கிட்டு போய் பறையோசை அடிக்க சொன்னாரு.
சரி.
வள்ளுவர் பூலோகத்துக்கு வந்து பறையோசை அடிப்பதற்காக வரும் பொழுது நாரத மகாமுனிவர் பார்த்து அதற்கு இடையூறு செய்ய வேண்டும் என்று சொல்லி நாரத மகாமுனிவர் என்ன சொல்லுதாரு?
வரும்பொழுது சரி.
அஞ்சாறு சிறுவர்கள் அங்க வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இந்த நம்ம நம்ம மேடைக்கு பின்னாடி உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க பத்தியா?
ஆமா.
இதே மாதிரி சிறுவர்கள் விளையாண்டுகிட்டு இருக்கவங்களை கூப்பிட்டு என்ன சொல்றாங்க?
ஆ என்ன என்ன?
ஏ சிறுவர்களே, இங்க வாங்க, நான் சொல்ற விஷயத்த கேளுங்க.
ஏ சிறுவர்களே, நீங்க வாப்பா.
அந்த இருக்கான் பத்தியா, உடுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான் பத்தியா, பறையோசை அடிச்சுக்கிட்டு இருக்கான் பத்தியா, ஒரு டொக்கு டொக்குன்னு ஒரு காக்கா பையன், அவன் தலையில இந்த செங்கல்களை பூரா பிறகு மண்டையில போட்டு உடங்கன்னு சொல்லி நாரத சின்ன பயிர்களை பூரா சொல்லி கொடுக்காரு.
ஆமா ஆமா. மண்டையில போடு, மண்டையில போடு. ஆமா.
அவன் இந்த உடுக்குக்காரன் மாதிரியே அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான்.
சரி.
என்ன, நாரத மகாமுனிவர் அத்தனை பிள்ளைங்களையும் அழைத்து அவன் மேல கல்லு கட்டியெல்லாம் பிறகு எரிய சொன்ன உடனே சின்ன பிள்ளைங்க தான் சொன்னா அதை செஞ்சிருமே கல்லு.
ஆ ஆமா. சரி. ஆமா, அதுக்கு என்ன விவரம் தெரியும்?
ஆமா, அதுக்கு ஒரு விவரம் தெரியாது.
ஆமா.
என்ன உன்னைய மாதிரி பால்மக்குடி மரவா பிள்ளை, அப்படிதானே?
என்னைய மாதிரி பச்சை பிள்ளை. ஆமா.
என்ன செய்ய, கல்லு கட்டியை தூக்கி எரிந்த உடனே வள்ளுவருக்கு மண்டெல்லாம் ஒரே ரத்தம், மூக்கெல்லாம் ரத்தம்.
ஆ ஆமாண்ணே. ஏ ரத்தமா அடியுது.
தாளக்காரனுக்கு போன தடவை சுவாதிக்கு போகும்போது அப்படிதான் வந்துச்சுது.
குப்பரை அடிக்க விழுந்துட்டான் பக்கத்துல இருந்து.
தாளத்தை சாமியாட்டத்துக்கு அடிக்கேன்னு சொல்லி தாளத்தை மூக்கில் அடிச்சுட்டாங்க கேட்டுக்கிடுங்க.
சரி.
மூக்குல இருந்து குட்டி மூக்கு ஒழுகி ஒரே ரத்தம்.
ரத்த ரத்த காடு
அப்பமும் அவன் நிப்பாட்டல, ஒரே சாமியாட்டத்துக்கு படிச்சுக்கிட்டே இருந்தான்.
ரத்தத்தோட அடிக்கான்.
ஆமா, ரத்தத்தோட மட்டுமா அடிச்சான், சத்தத்தோட அடிச்சான்.
ஆமா ஆமா.
உடுக்குக்காரன் ஒரு சத்தத்தோட அடிப்பான் பாரு, அது மாதிரி யாருமே அடிக்க முடியாது.
முடியாது முடியாது.
அவன் ஒரு டேலண்டட் பர்சன் பா, பெரிய வித்தக்காரன்.
பெரிய வித்தக்காரன். ஆமா.
எதுல வள்ளுவருக்கு மண்டையில இருந்து ரத்தம் வந்த உடனே வேதனை தாங்க முடியாம ஏ பகவான் எப்படி பரவசம் அடிக்க சொன்னாருமா?
உடுக்கடிக்கல. ஆமா ஆமா. எப்படிண்ணே?
பூ இருக்க பிஞ்சு இருக்க காய் இருக்க கனியிலையும் பழுத்த பழுத்த கனி மட்டும் பழுத்து உதிரும்படி அடிக்க சொன்னாரு.
சரி சரி. ஆமா ஆமா.
அப்படிதானே?
கண்டிப்பா.
வள்ளுவர் வேதனை தாங்க முடியாம எப்படி அடிச்சாரு?
எப்படி எப்படிண்ணே?
சாமி பூதீர பிஞ்சூதீர
ஐயா பிஞ்சு உதிரா
காயூதீர கனியூதீர
கனி உதிர
ஐயா உருக நல்ல உருகவென்று உருக உருகவென்று வள்ளுவர் பறையோசை அடிக்கார்.
ஐயா உருக வென்று ஏ உருக வென்று அடிப்பாரா உருக நல்லா உருக வென்று
உருக உருகவென்று
அடிப்பாரா.
சுவாமி பூதிர பிஞ்சூதிர
பிஞ்சி உதிரா
காய் உதிர கனி உதிர
ஐயா கனி உதிரா
ஐயா உருக நல்ல உருகவென்று வள்ளுவர் பறையோசை அடிக்காரே.
அடிப்பாரா.
சுவாமி பூவுலையும் போகுதையா, பிஞ்சிலையும் போகுதையா, காயிலையும் போகுதையா, கனியிலையும் போகுதையா.
ஐயா
ஏ பகவான் பூ இருக்க பிஞ்சு இருக்க காய் இருக்க கனி இருக்க வயசான கிழடு கட்டை விட பூரா சாவும்படியா பறையோசை அடிக்க சொன்னாரு.
ஆமா சொன்னாரு சொன்னாரா
இந்த நாரத மகாமுனிவர் பார்த்த வேலையில கல்லு கட்டிய தூக்கி எரிஞ்சு பறையோசை வள்ளுவர் எப்படி அரைஞ்சாரு?
மாத்தி மாத்தி அடிச்சுட்டாரு. ஆமா பதட்டத்துல.
பதட்டத்துல பூ உதிர பிஞ்சு உதிர காய் உதிர கனி உதிர என்று சொல்லி
ஆமா ஒரே கிழடு கட்டு மட்டும் கிடக்கு.
ஒரே தட்டு தான் தட்டுனாரு.
ஆமா
பச்சை குழந்தையும் செத்து போகுது, நாலு மாத்த பிள்ளையும் செத்து போகுது, மணவட மாப்பிள்ளையும் செத்து போறான்.
சரி. ஆமா மேல
கீழே தெருவுல சின்னாத்தா செத்து போனா மேல தெருவுல பெரியாத்தாலும் சேர்ந்து போறாளாம்.
சரி அங்கேயும் போய் குசும்பு பேச.
ஆமா, தெருக்கு தெரு வாயை வச்சுக்கிட்டு எடுக்காம பம்ப பூரா விலைக்கு வாங்கிட்டு வள்ளுவர் அடிச்ச பறை ஓசையில அத்தனை பேரும் ஆண்டு அனுபவிச்சு கைலாசத்துக்கு போறாங்களாம்.
ஆமா சரி. ஆமா என்னண்ணா
பூமாதேவிக்கு ஏதாவது ஒரு காலத்துல என்ன அப்படின்னா என்னால மனித பாரங்களை சுமக்க முடியலன்னு சொன்ன பூமாதேவி இன்னைக்கு அவளால பிண சுமையை தாங்க முடியல.
என்ன என்ன ஏ தாங்க முடியலப்பா.
எப்படிதானே? ஏ எங்க பக்கம் திருமண பக்கம் பூரா பிணமா செத்து கிடந்தா பூமாதேவி என்ன செய்வா?
ஆமா ஒரே பிணமா கிடக்கு. ஏ என்ன செய்வாவா?
பார்த்தா பூமாதேவி ஆகப்பட்ட இந்த அம்மா பகவானை நோக்கி ஓடோடி வந்தா.
ஆமா சரி.
அந்த காலத்துல வந்து பாத்துக்கிட்டோம்னா இப்ப மாதிரி ஒரு பிணத்தை தோண்டி புதைக்கிறதோ எரிக்கிறதோ சுடுறதோ கிடையாது, சாவே கிடையாதுல்ல.
ஆ சரி கிடையாது கிடையாது. அப்ப சாவே கிடையாதுலா. ஆமா
வள்ளுவர் அடிச்ச பறையோசையில பொத்து பொத்துன்னு எல்லாரும் செத்த உடனே இந்த பிணத்தெல்லாம் கொண்டு போய் மையமா ஒரு இடத்துல கொண்டு போட்டிருக்காங்க.
என்ன என்ன ஆமா
என்ன பாரு, போட்டி போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க பின்னாடி. இதை மைக்க கொடுங்கப்பா.
ஆ
இந்த பிணத்தெல்லாம் கொண்டு போய் மையத்துல போட்ட உடனே அதனாலதான் அதுக்கு பேர் என்ன வந்துச்சு?
ஆமா மையான மையான களம்.
மையானம்னு பேர் வந்துச்சு.
ஆமா சரி.
சரியா? மையானமா குமிச்சு போட்டதுனால பூமாதேவி வந்து பகவான்கிட்ட கேட்கா, ஏ ஆண்டவா பகவானே, நான் உங்ககிட்ட என்ன வரம் கேட்டேன்?
ஆமாண்ணே கேக்கா கேக்கா ஏ பகவானே என்ன வரம் கேட்டேன்?
என்னால இந்த மனித சுமைகளை தாங்க முடியவில்லை என்று சொல்லி பூமி பாரத்தை குறைத்து தரும்படியா நான் உங்ககிட்ட கேட்டேன். ஆனா நீங்க எனக்கு குறைச்சு தந்தீங்களா?
கேட்டனே தரல தரலையா?
என்னால இப்ப இந்த பிண சுமையை தாங்க முடியவில்லை அப்படின்னு பூமாதேவி சொல்லுதா.
ஆ சொல்லுதா
இந்த பிண சுமையை என்னால உங்களால குறைத்து தர முடியுமா முடியாதான்னு சொல்லி யார் கேட்கா?
முடியாதா? யாரு?
பூமாதேவியாகப்பட்டவள் பகவான்கிட்ட கேட்கா.
கேக்கா.
உடனே பார்த்தா பகவானாகப்பட்ட சிவபெருமான், உங்களை மாதிரி கொடுத்து வச்சது யாருமே கிடையாது, அப்படித்தானே?
என்ன என்னண்ணா? கிடையாது கிடையாது. ஆ
உடனே பகவானாகப்பட்ட சிவபெருமான் என்ன சொல்றாரு?
என்ன என்ன?
அம்மா பூமாதேவி, என்னுடைய நீ வார்த்தை கேளு அம்மா.
ஆமாம்மா.
எண்ணி எட்டு நாளைக்குள்ள நான் உன்னுடைய பிணசுமையை குறைத்து தாரேன் அம்மா என்று சொல்லி எப்படி குறைக்க போறார் பகவான்?
சரி. எப்படிண்ணா?
பிள்ளையாக வந்து பிறக்க போறேன் சுவாமி, பிறக்க போறேன், உன் பிணச்சுமைய காத்து தாரேன்,
ஐயா பிறக்க போறேன், பிறக்க போறேன், பிறக்க போறேன்,
பிள்ளையாக பிறக்க போறேன்,
சுமைய காத்து தாரே.
எம்மா மதலையாக வந்து பிறக்க போறேன், உன் மையான சுருதிகளை காத்து தாரேன், தாயே சுடலையாக வந்து பிறக்க போறேன், சுடலையா பிறக்க போறேன், உன் சுடுகாட்ட காத்து தாரேன்,
அம்மா பிறக்க போறேன், ஐயா காத்து தார, ஐயா பிறக்க போற, தொடலையாக பிறக்க போறேன்,
சுடலையா பிறக்க போறேன்.
சுடுகாட்ட காத்து தாரே.
அப்படி பகவானும் சொன்ன போது ஏ ஆதிசக்தி பார்வதியா, பாழா போன பகவான்கிட்ட ஒரு பிள்ளை வரம் தான் நம்ம கேட்டோம்.
அம்மா சொன்ன போது அம்மா பார்வதியா. ஆமா
சண்டாள பையன் நமக்கு ஒரு பிள்ளை வரம் தரமாட்டேன்னு சொல்லி என்ன பூமாதேவிக்கு இப்ப பிள்ளையா பிறக்க போறேன், பிணசுமையை காத்து தாரேன்னு சொல்லுதார, சுடலையா பிறக்க போறேன், சுடுகாட்ட காத்து தர போறேன்னு சொல்லுதார. ஏ இந்த பகவான் எங்க எங்க போய் பிறந்தாலும் அந்த இடத்துல பார்வதா தேவி ஆகப்பட்ட நானும் போய் பிறப்பேன் என்று சொல்லி பார்வதி என்ன சொல்லுதா?
அப்படி
சுவாமி சாமி பிள்ளையாக வந்து பிறந்தீரானா, ஏ பிறந்தீரானா, ஏ பேச்சியாக வந்து நான் பிறப்பேன், பிறந்தீரானா, சுவாமி மதளையாக வந்து பிறந்தீரானா, மதளையா பிறந்தீரானா, ஏ மையான பேச்சியா நான் பிறப்பேன், மதளையா பிறந்தீரானா,
ஐயா பிறந்திரானா, ஆ பிறந்திரானா, ஆ பிறந்திரானா, மையான பேச்சியான பிறப்பே.
ஏ சுவாமி சுடலையாக வந்து பிறந்தீரானா, மாடி வீர சுடலையாக வந்து பிறந்தீரானா, சுவாமி பிறந்தீரானா, சுடுகாட்டு பேச்சியா நாம்
ஐயா பிறந்திரானா, ஆ பிறந்திரானா, ஏ பிறந்திரானா,
பிறந்தீரானா. சுவாமி ஆண்டவனே பகவானே, எண்ணி எட்டு நாளைக்குள்ள எனக்கு ஏந்தும் பிள்ளை ஒண்ணு வேணும். பத்து எட்டு நாளைக்குள்ள பாலன் ஒன்று எனக்கு வேணும். சாமி கணவன் இல்ல கைக்குள்ள அந்த கடவுள் நீரே கொடுக்க வேணும். சுவாமி ஆளன் இல்ல ஆண் குழந்த சுவாமி ஆண்டவரே கொடுக்க வேணும்.
ஆண் குழந்தை கொடுக்க வேண்டும்.
எண்ணி எட்டு நாளைக்குள்ள கணவன் இல்லா கை குழந்தை நீர் கொடுக்க வேண்டும் அப்பா. ஆண்டவா பகவானே, பத்து எட்டு நாளைக்குள்ள அழகான ஒரு பாலன் ஒன்று எனக்கு வேண்டும். உடனே பார்த்தால் சிவபெருமானாகப்பட்டவர், அம்மா ஏ பார்வதி, அதாவது குழந்தை அப்படிங்கிறதும் பார்த்துக்கிட்டோம்னா மார்க்கெட்ல விற்கக்கூடிய கத்தரிக்காய் கூட்டி வியாபாரம் கிடையாது.
கிடையாது கிடையாது.
நீ கேட்ட உடனே கால் கிலோ வெண்டைக்காய் கத்தரிக்காய் அப்படின்னு வாங்கி தந்துடக்கூடிய அளவுக்கு ஒரு பிள்ளைன்னு உனக்கு வேணும்னா பூலோகத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா மானிட மனுக்கள் பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி ஏ தெரு தெருவா போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த பார்வதிதேவி கைலாச வாசல்ல இருந்துகிட்டு கடவுளே இல்லாத கை குழந்தை கேட்டிருக்கான்.
தவமோ
கனவு இல்லாத கை குழந்தை கிடைச்சிருமா?
கிடைக்காது கிடைக்காது.
கிடைக்காது.
அம்மா
அம்மா பார்வதி, அதனால கணவன் இல்லா கை குழந்தை உனக்கு தரணும். ஆனா ஆயிரங்கால் மண்டபத்திலே சென்று நீ என்ன செய்யணும்? மண்டியிட்டு என்னை வேண்டி நீ தவம் இருக்க வேண்டும் அம்மா. அப்படி என்று சொல்லி ஆதிபரா சக்தியாகப்பட்டவளை பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? சுவாமி ஏடி அம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, என்னுடைய வார்த்தைக்கு ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி ரெண்டாம் தூணரு தங்கத்தோடு முன்னாலே முன்னூறு சரவிளக்கு முழு முழுன்னு எரியுதம்மா, நானூறு சரவிளக்கு நலமுடனே எரியுதப்பா, ஐநூறு சரவிளக்கு அழகாக எரியுதப்பா.
ஏலோ நாளே அப்பா விளக்கி அப்பா விளக்கி அப்பா
ஆதிபர சக்தியம்மா ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி ரெண்டாம் தூணருகே தங்கத்தோன்று முன்னாலே தாச்சாகினி பார்வதியா சாந்து கொண்டு தலைமெழுகி சந்தனத்தால் கோலமிட்டு மாவு கொண்டு தலைமெழுகி மஞ்சனையால் கோலமிட்டு பாலு கொண்டு தலைமெழுகி பன்னீரால கோலம் போட்டு கோலம் போட்ட இடமதியிலே கோமதியால் பார்வதியா குருத்த வாழை இலை விரித்து நாயகரை பிடித்து வை நரநாளி நரமரக்கா தெச்சனை தேங்காய் தீப தூபம் ஏற்றி வை நரநாளி நிறமரக்கா தெச்சனையும் வைத்து கொண்டு மண்டியிட்டு நின்று கொண்டு மடியேந்தி நின்னையானா மூன்று போரி முத்து போரி முழு முழுன்னு விழுகும் அம்மா கூட்டி பிடித்த யானா குழந்தை வந்து பிறப்பானம்மா சேர்த்து வந்து பிடித்த யானா சிசுவு வந்து பிடைப்பானம்மா அள்ளி பிடித்த யானா அள்ளி வந்து பிடித்த யான் ஆண் குழந்தை வந்து பிறப்பான்.
ஆளே ஐயா யாமா ஆமையா கோலம் போட்டா போட்டா இல ஐயா ஐதா ஐதா தேங்காய் பாலோ ஏற்றி வைத்தா அக்கா கொண்டி கொண்டு ஆனா ஹரி மா ஆனா அம்மா ஆனா அம்மா ஆனா ஆனா பிறக்கும் அம்மா. அள்ளி பிடித்தையானா அள்ளி நல்லா பிடித்தையானா ஆண் குழந்தை பிறக்கும் அம்மா.
சுவாமி அப்படியே ஆட்டும் என்று ஆட்டும், அப்படியே ஆட்டும் என்று ஆட்டும். ஆதிபரா சக்தி அவள் சக்தி ஆயிரங்கால் மண்டபத்தில்
சக்தியாவ கண்டவது
முப்பத்தி இரண்டாம் தூணருகே தூணு சாமி தங்க தூணு முன்னாலே
உணருயே முன்னால
எங்கள் தாச்சாயினி பார்வதியாள் சுவாமி மடியேந்தி நின்ற போது ஏ மூன்று போரி முத்து போரி ஐயா முத்து போரி அங்கே முழு முழுன்னு விழுதிடுமா
பார்வதியா ஐயா நின்ற போது ஐயா முத்து போரி முத்து போரி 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 முத்து போரி
மூன்று போரி முத்து போரி
மோலு மோலு விழுந்திடுமா.
தாய் கூட்டி மெல்ல பிடிப்பாளா ஏ கூட்டி மெல்ல பிடித்த போது சுவாமி குழந்தை வந்து பிறந்ததையா.
பிடிபாலா ஐயா பிடித்த போது ஐயா பிறந்ததையா.
தாய் குழந்தை என்று பார்த்தாளே ஆதிபரா சக்தி அவள் மடியேந்தி பிடித்த போது தாயாகப்பட்ட பார்வதிதேவி முந்தில சேர்த்து பிடித்தா சேர்ந்து மெல்ல உருளுதான். பிள்ளைன்னு பார்க்கா தாயாகப்பட்ட பார்வதிதேவி அந்த முந்தியில வந்து என்ன விழுந்திருக்கு சுவாமி?
ஆமா என்ன என்னது
அப்படியா இருக்கும் போது ஏ பிள்ளை என்று பார்த்தாளே பார்த்தாளே சுவாமி வேமுண்டமா உருளுதையா
இருக்கும் போது ஐயா பார்த்தாலே பார்த்தாலே ஐயா பிள்ளை வந்து பாராளே
பார்த்தாளே.
குணமா ஒரு யாரே.
தாய் குழந்தை என்று பார்த்தாளே ஏ குழவி கல்லா உருளுதையா
ஐயா பார்த்தாலே அது உருளுதையா
ஆதிபரா சக்தி அவள்
ஐயா சதியவ
பகவான் பக்கம் ஓடி வந்து சுவாமி ஆண்டவனே பகவானே சரி பிள்ளை வரும் கேட்டதற்கு ஐயா கேட்டதற்கு இப்படி குளவி கல்ல கொடுக்கலாமோ?
ஓடி வந்து பகவானே கேட்டதற்கு கேட்டதற்கு கொடுக்கலாமோ குழந்தை வரும் கேட்டதற்கு
பிள்ளை வரம் கேட்டதற்கு
கலவி கல்ல கொடுக்கலாமோ.
சுவாமி மதலை வரம் கேட்டதற்கு ஐயா கேட்டதற்கு இந்த மாமுண்டத்தை கொடுக்கலாமோ?
நாங்க கேட்டதற்கு கேட்டதற்கு கொடுக்கலாமோ நாளை வரும் கேட்டதற்கு
மதலை வரம் கேட்டதற்கு
மாமுண்டத்தை கொடுக்கலாமோ.
சுவாமி இந்த நல்ல குழந்தைக்கு தான் சுவாமி உயிர் கொடுக்க வேண்டும் ஐயா.
குழந்தைக்கு தான் வேண்டும் ஐயா.
தானே
தானே தானே தன்னோ தானே தன்னோ தானே தானோ தானே தானே தன்னோ தானே தன்னோ.
அப்பா நீ மணி விளக்கில் பிறந்த பிள்ளை மாடி வீர சுடல ஐயா, திருவிளக்கில் பிறந்த பிள்ளை திருச்சுடலை மாயாண்டி, முண்டமாக பிறந்த பிள்ளை முண்டமாட சுவாமி ஐயா, பெத்தாள பார்வதியா, வளர்த்தாள வன பேச்சு, மாயானம் போன பிள்ளை மாயாண்டி சுடல ஐயா, தில்லைவானம் போன பிள்ளை செத்த பேணம் தின்ன பிள்ளை சுடுகாடு போன பிள்ளை சத்தமா சுட்ட பேணம் தின்ன பிள்ளை ஏ செஞ்சுடல மாயாண்டி மாயானம் போனதாலே மாணிக்க கைலாசத்தில் இடமும் இல்லை ஐயா, கொட்டார கரையதில ஐயா ஏழு கிடார திரவியத்த
இல்ல ஐயா இல்ல ஐயா இல்ல ஐயா இல்ல உனப்பில்ல சொடல இல்ல இல்ல ஐயதா
இன்பமோடு காத்த பிள்ளை மாயாண்டி சுடல ஐயா.
இல்ல
அவருக்கு கன்னி கோழி கறி சமைத்து கருப்பரிசி சாதம் பொங்கி முட்டை கோழி கறி சமைத்து மொழியரிசி சாதம் பொங்கி பொட்ட கோழி கறி சமைத்து மாடி வீர சுடலக்கித்தான் அவருக்கு பொடியரிசி சாதம் போங்கு.
ஐயா மதி போங்கி கோழி
தகதா தகதா
கோழி கரிசமைக்கு பொடியரிசி சாதம் போங்கி.
ஐயா நீ பொல்லாத தெய்வம் ஐயா மாடி வீர ஐயா மாடி வீர சுடல ஐயா மையான தளமதிலே மாண்ட பிணம் ஏகூதப்பா தில்லைவன தளமதியில செத்த பிணம் ஏகூதப்பா இடுகாடு தளமதியிலே இடுகாடு தளமதியிலே அவருக்கு இறந்த பிணோ வெகுதான்.
ஐயா அப்பா அப்பா அதில
அந்த மாடி வீர சுடலைக்கு தான் கட்டையில பிணம் இருந்து கருகி பிணம் வேகுதப்போ.
இருந்து ஐயா
ஏ எருக்கலங்கட்டையில இறந்த பிணம் வேகுதப்போ.
சொடலா
பூசேரங்கட்டையில பொல்லாத சுடலைக்கு தான் அவருக்கு பிணம் இருந்து வேகுத. அப்பா நீ மாடி வீர சுடல ஐயா ஆனை போல அலறுவார், அங்கு இங்கு ஓடுவாரா, ஐயா பூனை போல பதுங்குவாரா, புலி பாய்ச்சல் பாய்வாரா, அடகதவ தட்டுவாரா, அழகில அடிப்பாரா, ஐயோ வார வேற போற வேற வம்பு தும்பு சொய்யுவாரா, நேரம் தப்பி வார வேற நெஞ்சு தட்டி அடிப்பாரா.
வாரா அருவாரா
பொல்லாத சுடலாய்யா பொல்லாத சுடலாய்யா அப்பா நீ மாடி வீர சுடலாய்.
சுடலையா இல்லாத தொடலையா இல்லாத தொடலையா ஹரிவீர சுடலையா.
தன்னன்னாதீனம் தன்னானே போடு தன்னன்னாதீனம் தன்னானோ
தன தன நன்னாதினோ தன்னானோ
தனி தன்னன்னாதீனம் தன்னானோ
தன நன்ன நன்னாடினோ தன்னா போடு
தன்னன்னாதீனம் தன்னானம் போடு தன்னன்னாதீனம் தன்னா
அலையலங்குமே அலையலோ அலையலங்குமே அலையலோ
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அலையலங்குமே அலையலோ அலையலங்குமே அலைய.
சாமி முறுக்கு மீசையா முண்ட கண்ணா அந்த முண்ட கண்ணு கெத்த கொண்ட கட்டா முண்ட கண்ணு முறுக்கு மீசையா முண்ட கண்ணா தாய முண்ட கண்ணு கேத்த கொண்ட கட்டா முண்ட சத்தமா சாமி முண்ட கண்ணு கேத்த கொண்ட கட்டா
கொண்ட கட்டா முண்ட கண்ணு கேட்டா கொண்ட கட்டா முண்ட கண்ணு கேட்டா கொண்ட கட்டா முண்ட கண்ணு கேட்டா கொண்ட கட்டா.
இந்த முத்தத்தில வந்த மாட சாமிய வாழ்த்தி கும்மியடிங்கள் அம்மா.
ஏ கும்மியாடி பெண்ணே கும்மியாடி நல்லா கொலவ பாட்டு கும்மியாடி.
ஆமா கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியாடி பெண்ணே கும்மியாடி நல்லா கொலவ பாட்டு கும்மியாடி. ஏ
சாமி கோட்டைக்குள்ள ரெண்டு வெப்ப மரம் அது பூத்தாலும் பூக்கும் ஆயிரம் பூ.
ஆயிரம் பூ புத்தாலும் போக்குமா ஆயிரம் பூ
கோட்டைக்குள்ள ரெண்டு வெப்ப மரம் அது பூத்தாலும் பூக்கும் ஆயிரம் பூ.
புத்தாலும் போக்குமா ஆயிரம் பூ
சுவாமி பூத்தாலும் பூக்கும் ஆயிரம் பூ.
புத்தாலும் பூக்குமா ஆயிரம் பூ.
சாமி பூக்க வச்சவன் சொடல மாடனுக்கு பொன்னால மண்டபம் கட்டிடுங்கோ.
தன்னாடினோ தன்னானே தன தானாடினோ தன்னானே
தன்னை தான தினம் தன்னானே.
தன்ன நன்னாடினோ தன்னானே தன தானாடினோ தன்னானே.
சாமி அம்மா வருவத பாருங்களே, அம்மா ஆடி வருவத பாருங்களே, சக்தி அம்மா ஆடி வருவத பாருங்களே.
ஆடி வருவத பாருங்களே ஆடி வருவத பாருங்களே.
ஆடி வருகிற சக்தி அம்மாள ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ கும்மியாடி பெண்ணே கும்மியாடி நல்லா குழவ போட்டு கும்மியாடி.
நல்ல கொலவை போட்டு கும்மியடி.
ஏ கும்மியாடி பெண்ணே கும்மியாடி நல்லா குனிந்து வளர்ந்து கும்மியாடி.
சாமி வட்ட மரத்திலே தொட்டில் கட்டி ரெண்டு மாலைகளை போட்டு தாலாட்டி.
மாவிலைய போட்டு தாளாட்டி
பட்ட மரத்திலே தொட்டில் கட்டி ரெண்டு மாலைகளை போட்டு தாலாட்டி.
மாவிலைய போட்டு தாளாட்டி
ரெண்டே ரெண்டு மாலைகளை போட்டு தாலாட்டி.
ஏ மாவிலைய போட்டு தாளாட்டி.
சுவாமி வட்ட மரமெல்லாம் பால்மரமாகும் பத்தினியானவள் சக்தி அம்மா.
அண்ணாடினோ தன்னானே தன்னை தான் அண்ணாடினோ தன்னானே
தன்னை தான தினம் தன்னானோ.
தன்ன நன்னாடினோ தன்னானோ தன்னை தான் தன்னாடினோ தன்னானோ.
சாமி வடக்க பார்த்த திண்ணையில தாயா வண்ண தலகாணி மேடையிலே.
வண்ண தலகாணி மேடையில
வடக்க பார்த்த திண்ணையிலே அம்மா வண்ண தலகாணி மேடையிலே.
அவளுக்கு வண்ண தலகாணி மேடையில
சக்தி அம்மா வண்ண தலகாணி மேடையிலே.
வண்ண தலகாணி மேடையில.
படுத்துறங்குற சக்தி அம்மாளை எழுப்பி கும்மி அடிங்களம்மா.
அலையிலங்கும்மி அலையலோ அலையலங்கும்மி அலையலோ
ஆமாலே இளங்கும்மி ஆலேலோ.
அலையலங்கும்மி அலையலோ அலையலங்கும்மி அலை.
தாய் எந்த தெருவழி அம்மா ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளோ.
நம்ம ஏழைய கண் கொண்டு பாப்பாளா.
சக்தி அம்மா எந்த தெருவழி வாராளோ தாயி ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளோ.
ஆ ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
சக்தி அம்மா ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளோ.
ஆ ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
அம்மா நம்ம தெருவுக்கு வருவாளா தாயி நம்மளை கண் கொண்டு பார்ப்பாளா.
ஆலையிலங்குமே ஆலையிலோ ஆலையிலங்குமே ஆலையிலோ
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலையிலங்குமே ஆலையிலோ ஆலையிலங்குமே ஆலையிலோ.